இணைய சேவை வழங்குனராக இருக்கின்ற ஸ்டார்லிங்க் இருக்குதானே, அதை இலங்கையில் அறிமுகப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் ஆரம்பமாகின.
ம்.
பிறகு கொஞ்சம் இழுபறியா இருந்தது. இப்போ திரும்ப அது முழுமை பெறுகிறதாம், அதற்கான அனைத்து விடயங்களும் நிறைவு செய்யப்பட்டிருக்காம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செயற்திட்டம் இங்கே இலங்கையில நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்த அடிலான் எங்களுடைய இந்த இணைய வசதி வாய்ப்புகளுக்கு நிறைய இலவச வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதை இலவசமாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக மிக வேகமாக இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
பொதுவாக இணையதளத்தில் தான் இன்றைக்கு உலகமே தங்கி இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கைகளில் அப்படின்னு சொல்லலாமா?
அதான். ஆகவே இந்த அதுலேயும் இந்த இணைய இணைப்பு அப்படின்றது, இன்டர்நெட் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது.
மனிதனுடைய அன்றாட தேவைகள், அன்றாட வாழ்க்கையில் அதுவும் அப்படியே பின்னி பிணைந்த ஒன்றாக மாறிவிட்டது. <laughs> இந்த வேகமாக அப்படியே சுழன்று கொண்டிருக்க இந்த உலகத்துல வேகமாக எங்களுடைய அன்றாட வேலைகளெல்லாம் பயணித்து அதோட ஓடிக்கொண்டிருக்கிற எங்களுக்கு அந்த இணையமும் அப்படியே எங்களோட வந்து கொண்டே இருக்கு பின்தொடர்ந்து. இல்ல இணையம் முடங்கினா எப்படி இருக்கு ஒரு நாளைக்கு?
அதுதான் இன்டர்நெட் அப்படின்ற வேலைக்குள்ளதான் நாங்கள் பயணம் செய்துட்டு இருக்கிறோம்.
இன்டர்நெட்.
நடிகர் ஜாக்கி சான் நல்ல பிரபலமானவர், ஃபேமஸ் தானே அவர், வேர்ல்ட் ஃபேமஸ் தானே.
ம். ஜாக்கி சான். ம்.
அவர் ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றார், தன்னுடைய அப்பாவின் பெயர் வந்து அந்த பெயருக்கு பின்னால வர்றது ஜாக்கி சான், தன்னுடைய பெயருக்கு பின்னால வர்றது ஜாக்கி சான், அந்த அந்த சான்ன்றது இருக்கு தானே, அது உண்மையிலேயே தன்னுடைய அப்பாவோட உண்மையான பெயர் கிடையாதாம்.
ம். ம்.
அப்பாவுக்கு வந்து உண்மையான பெயர் வந்து ஜாக்கி ஃபேங், சரியா?
ஆ.
அவர் ஒரு இந்த ஸ்பை அதிகாரியாம்.
ம்.
அப்ப தன்னை பேரை மாற்றி அப்படி பின்னால இந்த சான்ன்றதை சேர்த்து வைத்தது தனக்கு எப்ப தெரிய வந்ததுன்னா, தன்னுடைய அதாவது ஜாக்கி சானுக்கு 40 வயதாக இருக்கும்போது தான் அப்பா அந்த உண்மையவே சொன்னாராம்.
ம். அதுக்கு முதல் தெரியாது.
தெரியாதாம். 40 வயது வரைக்குமே அப்பாண்ட பேர் ஜாக்கி சான் தான், இல்ல இந்த சான் தான் தான் நினைச்சிட்டு இருந்திருக்காரு.
ஆ. சரி.
பிறகுதான் தெரிய வந்திருக்கிறது, இல்ல அப்பாட பேர் வந்து ஃபேங் அப்படின்றது எப்படி அப்படின்ற உண்மை 40 வயதுல தான் ஜாக்கி சானுக்கு தெரிய வந்ததாம்.
ஆ, ரைட் ரைட். Super super. இன்னும் உங்களுக்கு அப்படியான இதுகள் இருக்குதா? அப்பா என்ன சொல்லாம இருக்கிறாரா?
இந்த மாதிரி கேட்டுட்டு பாக்குற அப்பாட்ட, அப்பா ஏதாவது மறைத்து வச்சிருக்கிறீங்களா?
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறாரே, என்ன சொல்றாரு தாத்தா?
ஓமோம். என்ன சொல்றார்? இவங்கள் சரிப்பட்டு வரமாட்டாங்கள். இந்த உக்ரைனும் அதே மாதிரி ரஷ்யா இரண்டு நாட்டு தலைவர்களை நான் சமரச பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுத்தி போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பல முயற்சிகள் எடுத்து இவங்கள் ரெண்டு பொடியிலும் சரிப்பட்டு வர மாட்டாங்கள், அட்டங்க மறுக்கிறாங்க.
அடங்க மறுக்கிறார்கள்.
எனவே இப்ப பேச்சுவார்த்தை கூட மறுக்கிறது வந்து இவர் தான் கொஞ்சம் புடின் தான்.
இதுல கூட மறுக்கிறது யார்? புட்டின்.
அதே மாதிரி இப்ப இந்த பேச்சுவார்த்தை பெரிதாக முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை அப்படின்னு இப்ப செய்தி லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கிறவா.
முன்னேற்றமே இல்லையா, இழுபறியாவே போயிட்டு இருக்காம், வெறுத்து போகுது, சும்மா டைம் வேஸ்ட்ன்ற மாதிரி ட்ரம்ப் கருத்து வெளியிட்டு இருக்கிறார்.
ம். ஆமாம். ம். ம்.
என்னதான் இருந்தாலும் அமைதி அப்படின்றதான் முக்கியமானது. என்ன, எதையுமே யுத்தத்தால் வெல்ல நினைக்க கூடாது, பேச்சால் தான் வெல்ல நினைக்கணும்.
ம். ம்.
மற்றது கேரளா பக்கம் கடும் மழையா, வரலாறு காணாத அளவுக்கு அங்க பருவ மழை பெய்கிறதாம், நிறைய பாதிப்புகள் பதிவாயிருக்கின்றன.
ஆஹா. கேரளாவில் என்ன?
அழகான இடம் தானே கேரளான்றது, என்ன?
ம். கடல் வளத்தால் சூழப்பட்ட ஒரு அழகான இடம், நல்ல ஆறுகள், அந்த மாதிரியான போர்டிங் எல்லாம் போகலாம்.
இப்ப கூட நிச்சயம். இப்ப கூட இந்த வேடன் என்ற ஒரு இலங்கை தமிழன் அவர் அங்க கேரளால தான் கலக்க ஆரம்பித்தார்.
ம் ம் கலக்கி கொண்டிருக்கிறார். ம் ஆமாம் ஆமாம்,
அங்கதானே அவர் பிறந்து வளர்ந்தது. ஆகவே அங்கிருந்து தன்னுடைய கலை பயணத்தை ஆரம்பித்து இன்றைக்கு உலக அளவுக்கு பிரபலமாயிட்டார்.
மிக பிரபலமாகிவிட்டார் இல்லையா?
ம். கொரோனா விடயத்தை விளையாட்டா எடுத்துக்கொள்ளக் கூடாது போலதான் தெரிகிறது. ம்.
இந்தியாவுக்கெல்லாம் அதிகமாக அவங்களோட உறவினர் நண்பர்கள் எல்லாம் போய் வந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏண்டா அங்க 4000 தாண்டி விட்டது கொரோனா தொற்றாளர்களுடைய எண்ணிக்கை.
ம். அதனால் முடிந்தவரை இந்த முகக்கவசத்தை அணிகிறத இலங்கையிலையும் நாங்கள் எல்லாருமே வழக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
ம்
நல்லா சுத்தமா இருக்க வேண்டும், கைகளை நன்றாக கழுவ வேண்டும். முடிந்தவரை பிள்ளைகள் விஷயத்திலையும் கூடுதலாக அவதானமா இருக்கணும்.
சிறுவர்கள் மத்தியில் இல்லையா? ம்
காரணம் என்னன்னு சொன்னா எண்ணிக்கை அதிகமாக கூடிய சூழ்நிலை இங்கேயும் வந்துட்டு என்ன வர விடக்கூடாது.
ம் வரவிடக்கூடாது. எனவே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் இல்லையா? சரி.
ம்.
ம்
இப்போ இந்த பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை காரணமாக சிந்து நதி நீரை நிறுத்தியதானே இந்தியா.
ம்
அதனால பாகிஸ்தானுக்கு பெரிய அளவில் அந்த தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கின்ற போது நிறைய சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் போல தெரிகிறது என்றெல்லாம் பேசப்படுகின்றது.
பாத்தீங்களா?
உண்மையில இந்த பாகிஸ்தான் சொன்னதின்படி பார்த்தால் ஒரு உடன்படிக்கை இருந்தது. அந்த உடன்படிக்கையை மீறிவிட்டது இந்தியா. சிந்து நதி நீரை தருவது என்பது உடன்படிக்கை, அதை மீறி இருக்கிறது இந்தியா என்று கடுமையாக தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது.
ம் போர் நிறுத்தத்துக்குள் வந்தாலும் இவ்வாறான செயற்பாடுகள் கொஞ்சம் கவலை அளிக்கிறது இல்லையா? சரி.
சரி, என்ன செய்யறது என்ன?
ம்
சரி, ஓகே. இது வந்து கொஞ்சம் கவலையான விஷயம் தானே.
ம்
என்னடா கொஞ்சம் இல்லை, நிறையவே கவலையான விஷயம்.
எரிமலை வெடிச்சு சிதறியதில் சுற்றுலா பயணிகள் உட்பட அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் அப்படியே அலறி அடித்து கொண்டு ஓடிக்கொண்டு பயம் தானே எரிமலை ஒன்று வெடிக்குதுன்னு சொன்னா பார்த்து கண்டு இப்படி வான வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதா?
நிச்சயமா நிச்சயம். ஓ, பாதிப்புகள் சேதங்கள் பதிவாக இருக்கும்.
ம்
எப்படியோ மிக பெரிய ஒரு எரிமலை தான்.
ம்
1190 கிலோமீட்டர் அளவு இருக்குமாம். நடக்க வலிக்கிட்டா, அதை சுற்றி பார்க்கலாம்னு வலிக்கிட்டா அவ்வளவு தூரம் இருக்குமாம்.
ம்
உயரமானது. இத்தாலியில் இருக்கிற ஒரு எரிமலை மவுண்ட் எட்னாண்டா மிக பிரபலமானது.
ம்
ஆகவே அதுதான் வெடித்து சிதறி இருக்கிறது.
ம் அதிலிருந்து இப்ப சாம்பல் எல்லாம் அந்த சாம்பல் துகள்கள் வெளியேறி வருவதாகவும், அது மட்டுமல்லாமல் சுற்றுப்புற சூழலுக்கும் நல்லமில்லை தான் என்ன?
நிறைய சிக்கல் தான் என்ன.
இப்ப அடிக்கடி வெடிச்சிருக்காம் இது. இந்த மலை அடிக்கடி தொடர்ந்து இப்படி வெடிச்சிட்டு வருதாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆய்வாளர்.
தொடர்ந்து. ஆகவே ஒரு பாதுகாப்பற்ற நிலையில தான் அது இருக்கு. அந்த மலையை அண்டி வாழ்றவங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு வேணா.
ம் ம்
ஆகவே பாதுகாப்பு அப்படின்றது முக்கியமானது. யார் எந்த ஊர் மக்கள் என்றாலும் எம் மக்கள் தானே, யார் என்றாலும்.
எம் மக்கள் எம் உயிர்கள்.
ஆமாம்.
<laughs>